Wait wait wait.
கம்முனு சாமி. ஏய் கோகுலே, என்ன அவன் கோகுல் பர்த்டேக்கு அப்புறம் என்ன கிஃப்ட் பண்ணுதுடா.
ம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பார்க்கலாம், என்னன்னு பார்க்கலாம்.
ஏய், அம்மா நான் குத்து.
ம்
ம்.
ம்
ஆ.
ஏ டேய் சூப்பரா இருக்குதுடா கோகுல. தொட இதுல தெர்மோகோல் ஒட்டி இது போட்டுருக்கலாம்.
இரு
ஏய் எல்லாம் பிக்க கூடாது. பாத்தியா நல்லா இருக்கா கோகுல? கம்முனு சாமி, அப்படியே பார்க்கலாம்.
இரு சாமி,
நேரா கட்டு.
அப்படியே பாரு. இருன்ட்டேன் நானு.
டேய் கோகுல் நேரா கட்டு,
பாட்டு கீழே கீழே உடச்சு விடு. ஒரு நிமிஷம், நான் அம்மாட்ட போட்டோ காட்டுறேன்.
உடச்சிருவ சாமி நீ. ஏய், எங்க வீட்டுக்காரர் என்ன எங்க தம்பி பர்த்டேவுக்காக கோகுல் பர்த்டேவுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காரு. சூப்பரா இருக்கு, அழகா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
வேணாம், மாத்திட்டா.
இந்த ரேட்டு தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் ரேட்டு.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. கோகுல் அங்க பாடுறா. தொட.
அந்த இது எங்க?
இது கூடவே பேட்டரி செல் பேட்டரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
நிப்போ நிப்போ கொஞ்சம் single battery.
நிப்போவா? நிப்போ கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. ம் போடு போடு, மாட்டி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு.
ஏய் கோகுல்.
ஆயிரம் ரூபாய்க்கு தகுந்த பொருள். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம்,
நல்லா இருக்குதா கோகுல?
ம்.
எதுவுமே சொல்லலை நீ. நல்லா இருக்குதா? அழகா இருக்குதா? உனக்கு பிடிச்சிக்குதா?
ம்.
சூப்பரா இருக்கு, எனக்கு பிடிச்சிக்குதுப்பா. நல்லா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு. மொட்டை கோகுல் மாட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு, அழகா இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா ஏன் சொல்லிட்டார் ரெண்டு நாளுக்கு முன்னாடி. ஆர்டர் பண்ணது தெரியாது, பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்களா, அதனால நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மாட்டு பார்க்கலாம். நான் எந்திரிக்கிறேன். ஏய் கோகுல், காத்துல விழாத மாதிரி வை. டேய் கோகுல், சூப்பரா இருக்குது, நல்லா இருக்கு.
Thank you Goku.
of பண்ணிட்டாடி.
Ah.